நாச்சியாபுரம் ஜெயங்கொண்ட விநாயகர் தொடக்கப்பள்ளி மற்றும் உயர்நிலைப் பள்ளியில் ஐம்பெரும் விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் karaikudi அருகே நாச்சியாபுரம் ஜெயங்கொண்ட விநாயகர் தொடக்கப்பள்ளி மற்றும் உயர்நிலைப் பள்ளியில் ஐம்பெரும் விழா நடைபெற்றது. விழாவில் அழகப்பா பல்கலைக்கழக மேனாள் துணைவேந்தர் டாக்டர் சுப்பையா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு தலைமை தாங்கினார். நாச்சியாபுரம் கல்வி சமுதாய மேம்பாட்டுக் குழுவின் தலைவர் மருத்துவர் என்.எஸ். முத்தையா அனைவரையும் வரவேற்றார். விழாவின் துவக்கமாக கவிஞர் கண்ணதாசன் பற்றிய மாணவ மாணவிகளின் பேச்சுப் போட்டி நடைபெற்றது. அதன் ஒரு தொடர்ச்சியாக விழாவில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கௌரவிக்கப்பட்டனர். விழாவில் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் ரோட்டரி, லயன் சங்கம், ஒயஸ்மென் சங்கம், தொழில் வணிகக் கழகம், அகில இந்திய கட்டுனர் வல்லுநர் சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர் ஆகியோருக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. லயன் கண்ணப்பன் மற்றும் ராமநாதன் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். விழாவில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 100% மதிப்பெண் பெற்று வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுத்தொகை, மாணவ மாணவியர்களுக்கு விலையில்லா நோட்டு புத்தகங்கள், சீருடைகள் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. விழாவில் தலைவர் மருத்துவர் முத்தையா பள்ளி நூலகத்திற்கு மாணவர்களுக்கான பயிற்சி கையேடுகளை வழங்கினார். மேலும் மாணவர்களுக்கான பாரதியார் பாடல் மனப்பாட போட்டி, திருக்குறள் ஒப்புவித்தல் மற்றும் விழாவில் பேச்சு போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவியருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. நிறைவாக விழாக்குழு பொருளாளர் ஹூண்டாய் கண்ணப்பன் அனைவருக்கும் நன்றி கூறினார். இவ்விழாவினை செயலாளர் எஸ்.பி. கண்ணப்பன் ஒருங்கிணைத்திருந்தார்.
தொடர்ந்து அறிவியல் பாடத்தில் 100% தேர்ச்சி பெற வைத்த ஆசிரியை வி. சிவகாமி அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.